எலி ஜோசியம் கேள்விப்பட்டிருக்கோம். எலி ஜோசியம் புதுசா இருக்கு.
கிளி ஜோசியம் கேள்விப்பட்டிருப்பீங்க, இப்போ எலி ஜோசியம் பார்க்குறாங்க.
ரெண்டுல ஏதாவது ஒண்ணுதான் பண்ணுவாங்க.
ஏன் மேடம்?
இவங்க யூடியூப்ல நிறைய vlog போடுவாங்க.
நான் தான் போகிறதுக்காக கேட்குறேன். இது எலி ஜோசியம் எவ்வளோ நாளாக பண்ணிட்டு இருக்கேன்?
நாங்க பண்றோம், ரொம்ப நாளாவே பண்ணிட்டு.
ரொம்ப நாளாக பண்ணியிருக்கேன். உங்கள் பேர்?
என் பேர் சுமதி.
சுமதியா? ரைட்டு. இப்போ கிளி ஜோசியம் தான் கேள்விப்பட்டிருப்போம், இப்போ எலி ஜோசியம் பார்க்குறாங்க.
ஜோசியம், எலி ஜோசியம், டேரக்ட் ஜோசியம், கைரேகை எல்லாமே பண்றோம்.
இது எலி வந்து என்ன எலி? வெள்ளையாக இருக்குது.
வெளிநாட்டு.
வெளிநாட்டு எலியா? சரி, இது வெளிநாட்டு எலியா? அந்த ஜோசியம் பார்க்குறாங்க. ஆனந்த் பாரு ஜோசியம்.
வயசு
எலி ஜோசியம் பார்க்குறாங்க. அப்போ தியாகராஜன் ஆனந்துங்கிறவருக்கு
நல்ல நட்சத்திரம் பார்த்து எடுங்க.
பார்த்து எடுத்து கொடுக்குது.
ஐயா மனம் போல மனசுல நினைச்சது குறிச்சதெல்லாம் நல்லா இருக்கும். தெய்வத்தை கும்பிட்டு கை வணங்கி எடுத்துருவாங்க.
அதான் எலி ஜோசியம் பார்க்குறாங்க. ஆனந்த் என்னவா?
ஐயாக்கு வந்தது வள்ளி தெய்வான முருகனோட வந்திருக்கு.
ஆ
ஐயா நீங்க சின்னதுல இருந்தே தானே ராஜா தானே மந்திரி தான். நீங்க சின்னதுல இருந்தே தானே ராஜா தானே மந்திரி தான்.
ஆ
வீட்டு குடும்பத்துக்கு நீங்க எவ்வளவுதான் என்னதான் செஞ்சாலும் நல்ல பேர் இல்லை. ஒரு ரூபா வந்தா ரெண்டு ரூபா செலவு செலவாளிக்கிற ஐயா. ஐயா கைராசிக்கு இப்ப ஒரு வண்டி வாகனம் இடம் விட்டு இடம் மாறுது, ஒரு வேலை விஷயம் லேண்ட் விஷயம் ஜாப் விஷயம் எது எடுத்தாலும் நல்லபடியா முடியும். இப்போ உங்க வீட்டு குடும்பத்திலே இப்போ நாங்க பெண்கள்ல ஒருத்தவங்க இறந்தவங்க தெய்வமா இருக்காங்க. ஐயா கையால சேராதவரை கூட சேர வச்சிருவீங்க, கூடாதவங்கள கூட கூட வச்சிருவீங்க, பசினா ஆதரிப்பீங்க, மனசு கஷ்டம் தான் பணம் கூட பண்ணுவீங்க. யாராவது பசியில இருந்தா ஐயா கையால தானம் தர்மம் நிறைய பேத்துக்கு பண்ணவர் தான்.
இந்த எலி வெளிநாட்டு எலியா?
இனிமேலாம் பண்ண வேண்டிய யோகம்லாம் நிறைய இருக்கு. ஐயா வீட்டு குடும்பத்துல மனுஷன் மக்கள் துணை இல்லை, தெய்வ துணை நிறைய இருக்கு உங்க வீட்டு குடும்பத்திலேயே. இந்த கிருத்திகை பௌர்ணமியா பார்த்து முருகன் கோயில போய் உங்க பேர்ல ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. இப்ப இருக்க வேண்டிய யோசனை போனோம். இதே ஒரு அஞ்சரை வருஷத்துக்கு முன்னாடி இருந்தா கோட்டையும் கட்டி கொடிமரமா ஏத்திட்டு இருப்பீங்க. சொந்த பந்தம் எல்லாம் நம்பி நம்பி ஏமாற்றம் தான் அடைஞ்சீங்க. இனிமேலாவது நம்ம மனம் போல நினைச்சது முடியுமா முடியாதா ரெண்டு மனமா இருக்கீங்க. வெளி பார்வைக்கு தான் நல்லா சந்தோஷம், சிரிப்பு, கொண்டாட்டம். உள்ளுக்குள்ள துன்பம் தோஷம் கரகெல்லாம் இல்லை, டென்ஷன் மனக்குழப்பம் நிறைய இருக்கு. தண்ணியில அந்த தாமரை பூ போல தத்தளிக்கீங்க. வெள்ளையும் முடியல, சொல்லவும் முடியல, பேசவும் முடியல. ஐயா மனம் போல நீங்க எதை எடுத்தாலும் சந்தோஷமா நல்லபடியா முடியும். நீங்க செய்ய வேண்டிய கோயிலுக்கு போயிட்டு வாங்க, நல்லா இருக்கும்.
ஓகேங்க, நல்லது. பாய்.
மாமா நீ கேக்குறியா?